நம்ம சேனலில் வீடியோ போட்டோடனே உங்களுக்கு மெசேஜ் வரணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ரைட் சைடில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் வரும், அதையும் கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் தவறாமல் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம் நண்பர்களே. சென்னை பாரிஸில் ஒரு தெருவோரமாக நடந்து போயிட்டு இருந்தேன். அப்போது ஒரு தம்பதிகள், வயதான தம்பதிகள், அவருடைய மனைவியும் அவரும் ஒன்றா தான் வாழ்ந்து வந்துட்டு இருக்காங்க போல. அதுவும் அந்த குடிசை வீட்டில் அவங்களுக்குன்னு அந்த பிளாட்ஃபார்ம் வாழ்க்கை தான் இருந்திருக்கு போல. அவர் தன்னுடைய மனைவிக்கு இட்லி வாங்கறதுக்காக ஆப்போசிட்ல இருக்கிற ஹோட்டலுக்கு போய் அந்த இட்லியை வாங்கிட்டு கிராஸ் பண்ணிட்டு இந்தாண்ட ரோடு கிராஸ் பண்ணிட்டு வராரு. அவர் கவனமாக தான் ஏதோ வராரு. ஆனா இங்க ஒரு பொண்ணு சர்ன்னு வந்து பிரேக் அடிக்குது. கீச்சுன்னு ஒரு சத்தம், பிரேக் அடிச்ச சத்தம். அந்த பொண்ணு வந்து பாத்தீங்கன்னா ரொம்பவும் அழகான பொண்ணு தான். ஆனா அந்த பொண்ணு தான் கவனக்குறைவா வேடிக்கை பார்த்துட்டு வந்து இந்த முதியவர் மேல மோதறதுக்காக வந்திருக்குது. அப்படி இருந்தும் அந்த முதியவர் மேல மோதலை, லைட்டா வந்து பாத்தீங்கன்னா மோதறதுக்கு ஒசரம் கிட்ட வந்து நெருங்கிடுச்சு. அதை பார்த்து அந்த முதியவர் வந்து பயத்துல கீழே விழுந்துடுறாரு. ஆனாலும் அந்த டிஃபன் பொட்டலத்தை வந்து விடவே இல்லை. அந்த இட்லி பொட்டலத்தை வந்து எடுத்துக்கிட்டாரு. நானும் இதை வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருக்கேன். அந்த இட்லி பொட்டலத்தை எடுத்துக்கிட்டு உடனே அந்த பொண்ணை பார்க்கறாரு. அந்த பொண்ணு என்ன பண்ணுதுன்னா இந்த முதியவரை திட்டுது. யோ, உனக்கெல்லாம் அறிவே இல்லை, ஒழுங்கா ரோட்ல பார்த்து வர மாட்டேன், இப்படிதான் ரோடு கிராஸ் பண்றதா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த பொண்ணு தான் வந்து பிராக்கு பார்த்துக்கிட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் வேடிக்கை பார்த்துட்டு வண்டி ஓட்டிட்டு வந்து இந்த முதியவர் மேல மோத வந்துச்சு. ஆனா அந்த பொண்ணு அந்த முதியவரை திட்டுது. அதுக்கு அந்த முதியவர் எதுவுமே பேசல. அங்கிருந்து என்ன பண்ணிடுறாருன்னா சரின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு அங்கிருந்து கிராஸ் பண்ணி போயிடுது. இந்த முதியவரும் வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே பேசாம அப்படியே அமைதியாவே இருக்காரு. என்னடாச்சு, இந்த முதியவர் வந்து கரெக்டா தானே வந்தாரு, இந்த பொண்ணு தானே வந்து மோத வந்துச்சு. நியாயப்படி வந்து பார்த்தா இந்த முதியவர் தான் அந்த பொண்ணை திட்டணும். ஆனா அந்த பொண்ணு அவரை திட்டிட்டு அங்கிருந்து வந்து போகுது, இவரும் ஒன்றும் பேசவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சரி என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். என்னுடைய ஃப்ரெண்டோட கார் வந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த கார்ல ஏறி நான் என்னுடைய ஒர்க்கை பார்க்கறதுக்காக வந்து போகும்போது என் ஃப்ரெண்டுகிட்ட இந்த விஷயத்தை எல்லாத்தையும் சொன்னேன். ஒரு பிளாட்ஃபார்ம் தம்பதிகள் இந்த மாதிரி ஒரு முதியவர் வந்து தன்னுடைய மனைவிக்கு இட்லி வாங்குறதுக்காக ஆப்போசிட் டிஃபன் கடையில் உள்ள ஒரு இட்லி கடையில் வந்து டிஃபன் வாங்கிட்டு வரும்போது ரோடு கிராஸ் அவர் கரெக்டாக தான் பண்ணாரு. ஒரு பொண்ணு பார்க்காம வந்து அவர் மேலே இடிக்க போய் அவரையே வந்து திட்டிட்டு இந்த பொண்ணு பண்ண தப்பை மறைச்சிட்டு அவர் மேலே பழி போட்டுட்டு அங்கேருந்து வந்து போகுது. ஆனால் அதுக்கு அந்த முதியவர் எதுவுமே செய்யல, சிரிச்சுக்கிட்டே அமைதியாகவே போயிட்டாரு அப்படின்னு சொல்லி வந்து சொல்லும்போது இதெல்லாம் வாழ்க்கையில் நடக்கிறது சகஞ்சுதான் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய நண்பன் வந்து அப்படியே விட்டுட்டாப்ல. ஆனால் எனக்கு வந்து அந்த மனசு அடையவே இல்லை. சரி மறுநாள் வந்து அதே இடத்துக்கு போகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதே இடத்துக்கு போய் அந்த முதியவரை கேட்கலான்னு சொல்லிட்டு வந்து போனா அந்த முதியவர் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொண்ணோட வருகைக்காக வந்து அப்படியே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காரு. எனக்கு ஒரு சந்தேகம், ஒருவேளை இந்த பொண்ணு டெய்லி இந்த ரூட்லேயே தான் வருமோ, இந்த முதியவர் மறுநாள் காலையில திட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சிரிச்சுக்கிட்டு விட்டுட்டாரோ, அதனால தான் ரோட்டையே எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காரோ அந்த பொண்ணு வரும் வரும்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் நடக்கணும்னு சொல்லிட்டு நானும் ஒரு ஓரமா வெயிட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்கேன். அந்த முதியவரும் அந்த பொண்ணுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு போல. கரெக்டா அந்த பொண்ணும் அதே ரூட்லயே அதே டைமுக்கு மறுபடியும் வருது. இப்போ இந்த முதியவர் என்ன பண்றாரு, கையை காட்டி நிப்பாட்டுறாரு அந்த பொண்ணை. அம்மா கொஞ்சம் ஓரமா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த பொண்ணு மனசுல என்ன நினைச்சிச்சு, ஆஹா நம்ம டெய்லி வர ரூட்டு தான் சொல்லிட்டு இந்த முதியவருக்கு தெரியும் போல, அதனாலதான் நம்மளை நேத்திக்கு திட்டாம வந்து விட்டுட்டாரு, இன்னைக்கு வந்து திட்டுறதுக்கோசரம் தான் கூப்பிட்டுருக்காராட்டுக்கு, நம்ம மேலதான் தப்பு, ஆனாலும் நம்ம கெத்த விடுறதுக்காக கெத்த விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம அவர் மேல பழி போட்டு திட்டிட்டு போனோம், இன்னைக்கு நம்மளை வந்து திட்டுறதுக்கோசரம் இந்த மாதிரி பண்றாராட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்குது. ஆனா ஒரு நிமிஷம் என்ன பண்றாரு அப்படின்னா, தன்னுடைய பையில இருந்து ஒரு செல்போனை எடுத்து அந்த பொண்ணுகிட்ட நீட்டி, இந்தாங்கம்மா நீங்க அன்னைக்கு நேத்திக்கு இந்த இடத்துல என் மேல மோத வந்தப்போ உங்க தவறுதலா உங்களோட மொபைல் போன் சைடுல கீழே விழுந்துருச்சு போல, நீங்க போனதுக்கு அப்புறம் தான் இந்த போனு என்கிட்ட கண்ணுல பட்டது, அதான் எடுத்து வச்சிருந்தேன், நீங்க இந்த பாதையில தான் டெய்லியும் போவீங்கன்னு எனக்கு நல்லா தெரியுமா, உங்களுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், இந்தாங்கம்மா மொபைலு அப்படின்னு சொல்லி அந்த மொபைலை அந்த பொண்ணுகிட்ட கொடுக்கும்போது உடனே அந்த பொண்ணோட கண்ணுல இருந்து கண்ணீர் தன்னால வழியுது. என்னடா இது, நம்ம அந்த முதியவர் வந்து தேவையில்லாம வந்து திட்டணும், ஆனா அந்த முதியவர் நமக்கே வந்து ஒரு பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இந்த மொபைலு நைட்டு ஃபுல்லா நான் தேடி பார்த்து ஃபோன் பண்ணி பார்த்து சுவிட்ச் ஆஃப்னு வந்து கடைசியில வந்து தொலைஞ்சே போச்சுன்னு சொல்லிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கிற இந்த ஒரு சமயத்துல இந்த மொபைலை வந்து நமக்காகவே எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மொபைலை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு நேர்மையில இருக்காரு. அப்படிப்பட்ட முதியோர் மேல நம்ம கவனக்குறைவா போய் மோத போய் விட்டு, ஆனா அந்த முதியோர் மேல பழிய போட்டு நம்ம அவரை திட்டிட்டு அங்கிருந்து வந்து போனோம். அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டு எல்லாரும் பார்த்தாங்க. ஆனா அந்த முதியவர் அதை ஒரு பொருட்டாவே எடுத்துக்காத நம்ம மொபைலுக்காக வந்து திருப்பி நம்மளை எதிர்பார்த்து கொண்டாந்து கொடுத்துருக்காரு. உண்மையிலுமே இவர் கிரேட் தான் அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள நினைக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சிக்கிட்டு அந்த மொபைலை வாங்கி, ரொம்ப நன்றிங்கய்யா, நேற்று நடந்ததுக்கு மிகவும் வந்து நான் மிகவும் வந்து இப்போ வருத்தப்படுறேன், என்னை மன்னிச்சிருங்க, நேற்றுக்கு நான் தான் தவறுதலாக உங்க மேலே வந்து வண்டியை மோத வந்தேன், ஆனால் உங்க மேலே பழிய போட்டு அங்கேருந்து வந்து நான் போயிட்டேன், ஆனாலும் வந்து நீங்கள் அதை ஒன்றும் பெருசாக எடுத்துக்காம எனக்கு இந்த ஒரு மிகப்பெரிய ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க. இந்த மொபைலை நான் நைட்டு ஃபுல்லாக வந்து தேடி பார்த்தேன், ஆனால் வந்து கிடைக்கவே இல்லை, இந்த மொபைல் கடைசியில் தோந்து போச்சுன்னுலாம் நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன், ஆனால் நீங்கள் எடுத்து வச்சிருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லை, ரொம்ப ரொம்ப நன்றியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போதான் வந்து பார்த்தீங்கன்னா இது சொன்னதோடு மட்டும் இல்லாமல் தன்னுடைய பையை திறக்கிறாங்க. பையிலிருந்து ஒரு 500 ரூபா நோட்டை எடுத்து அந்த முதியவர்கிட்ட கொடுத்து, இந்தாங்கய்யா என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவி, இதை வச்சு நீங்கள் ஒரு ரெண்டு வேளை சாப்பிட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஆனால் வந்து அந்த முதியவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த பணத்தை வாங்குறதுக்காக தான் நான் இந்த மொபைலை எடுத்து வச்சேன்னு என்னை தப்பாக எடுத்துடாதீங்கம்மா, நான் என்னைக்குமே வந்து உழைச்சி சாப்பிடணும் அப்படின்றதுக்காக தான் இன்னமும் நான் ரோட்டோரத்தில் ஒரு சின்ன சின்ன கடையை போட்டு ஏதோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு வருமானத்தை அதுலேருந்து சம்பாதிச்சு என்னுடைய மனைவியை நான் கண் கலங்காம காப்பாற்றிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் இந்த கொடுக்குற ஒரு 500 ரூபாய் கூட எனக்கு இது பிச்சை மாதிரி தான் தோணுது, நான் பிச்சை எடுத்து பழைக்கணும்னு சொல்லி நான் விரும்பவே இல்லை, இனமா எந்த ஒரு பொருளையும் வாங்குறதுக்கும் விருப்பப்படல. இந்த ஒரு பொருளை நான் எடுத்து உங்ககிட்ட ஒப்படைக்கிறதுக்கு காரணம் இது என்னோட பொருள் இல்லை, உரியவங்க கிட்ட அந்த பொருளை ஒப்படைக்கணுன்ற எனக்கு எப்பயுமே ஒரு கொள்கை இருக்குது, அதனாலதான் கொண்டு வந்து ஒப்படைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்றாரு. இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த முதியவர் வந்து சரின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் அந்த பொண்ணு வந்து அங்கிருந்து வந்து போயிடுது. போனதுக்கப்புறம் இந்த முதியவர்கிட்ட நான் போயிட்டு இந்த மாதிரி, என்னையா உங்ககிட்ட வந்து அந்த பொண்ணு வந்து அவ்வளோ ஹார்ஷா வந்து பேசிச்சு நேத்திக்கு, நான் வெளியில இருந்து நின்று மட்டும்தான் பார்த்தேன், உள்ள என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு தெரியல, இவங்க ஏதோ பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னு மட்டும்தான் எனக்கு தெரியும், பட் உள்ள இதுதான் நடந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. அதனால நான் போயிட்டு அந்த முதியவர்கிட்ட இந்த மாதிரி கேள்வி கேட்டேன், என்னையா அந்த பொண்ணோட செல்போனை நீங்க எடுத்து வச்சுட்டு குடிக்கிறீங்களாட்டுங்க இன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்கும்போது அந்த பொண்ணு இந்த மாதிரி என் பொண்ணு தான் சொல்லிட்டு எனக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. அதாவது அந்த பொண்ணு என்னோட பொண்ணு மாதிரி நான் மனசுல நினைச்சு இந்த வழியா போவும் வரும், நான் எப்பயுமே பார்த்து சந்தோஷப்படுவேன். நேற்றுக்கு அந்த பொண்ணு வந்து என்னைய திட்டுறது கூட என்னோட பொண்ணு என்னைய கோபமா திட்டுற மாதிரி தான் நான் நினைச்சுக்கிட்டு நேற்றுக்கு சிரிச்சுக்கிட்டே போனேன். இன்னைக்கும் அந்த பொண்ணு என்னோட பொண்ணு தான், என்னைக்குமே அந்த பொண்ணு என்னோட பொண்ணு தான். இந்த உலகத்துல யாருமே யாருக்காகவும் வந்து வாழ்றது கிடையாது. எங்களுக்கு ரொம்ப வருஷமா குழந்தை இல்லை, அதனால நாங்க பாக்குற பிள்ளைங்களை எல்லாத்தையுமே எங்களோட குழந்தையா தான் நாங்க நினைச்சுக்குவோம். அதனாலதான் குழந்தைங்கன்னு சொல்லிட்டு யாரு எங்களை திட்டினாலும் எங்களுக்கு கோவமே வர்றதில்ல. நேத்திக்கு அந்த பொண்ணு என்னை திட்டினப்ப கூட இதனாலதான் எனக்கு கோவமே வரல. நேத்திக்கு அந்த பொண்ணு செல்லை விட்டுட்டு போயிடுச்சு, அதனாலதான் இன்னைக்கு அந்த பொண்ணோட வருகைக்காக காத்திருந்து அந்த பொண்ணோட செல்லை கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அந்த நான் அவரோட முகத்துல வந்து ஒரு பிரகாசத்தை பார்த்தேன். அதை பார்க்கும்போது எனக்கே வந்து உடம்புல ஒரு புத்துணர்ச்சி ஏற்பட்டுருச்சு. இந்த வயசுலயும் தள்ளாத வயசுலயும் பிச்சை எடுத்து பிழைக்காம உழைச்சு சம்பாதிக்கிறாரு, அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படல, மற்றவங்க மேல பாசம் வைக்கிறாங்க. தனக்கு குழந்தை இல்லை அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மற்ற குழந்தைங்களை எல்லாரையுமே தன்னுடைய குழந்தையாவும் நினைக்கிறாங்க. கண்டிப்பா இந்த தம்பதியை நம்ம வாழ்த்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை என்னுடைய முகநூல் பதிவுல நான் இன்னைக்கு பதிவிட்டிருக்கேன். அந்த பதிவை தான் உங்களுக்கு நான் இப்ப யூடியூப் சேனல் மூலியமா உங்களுக்கு பிரகாசிக்கிறேன். இந்த வீடியோ பத்தின கருத்துக்களை மறக்காம உங்களோட கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.